ஆனால் ஆண்டவர் வந்து நிற்கிற அந்த சீயோன் மலை மட்டும் என்றென்றைக்கு அழியாமல் நிற்குமா. அப்படித்தான் நீயும் நானும் கர்த்தரை நம்புகிறவனோ என்றென்றைக்கும் அசையாதிருக்கிற சீயோன் பர்வதத்தை போல நிற்பானா. கை தட்டுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆபத்திலே, பலவீனத்திலே, சோதனையிலே, போராட்டத்திலே, உயிர் ஜீவ போராட்டத்திலே அவரை நோக்கி பார்த்து நம்முடைய முற்பிதாக்கள் விடுதலை அடைந்து ஜெயம் பெற்றிருக்கிறார்கள். நாம தான் 2 நாளைக்கு ஜெபிப்போம், மூணாவது நாள் மந்திரவாதியை தேடி போற. நிறைய அங்கங்க குறி சொல்ற ஊழியக்காரங்க நிறைய வந்துட்டாங்க. இப்போ கட்டுடைக்கும் ஜெபம், கட்டவிழ்க்கும் ஜெபம், 2000 ரூபாய் டெபாசிட் பண்ண வீட்டுல வந்து மந்திர தகடு எடுக்கிறோம். அங்கே போய் இங்கே போய் வீட்டுக்குள்ளே போய் அடுப்புக்குள்ளே போய் தலையணைக்குள்ளே போய் வர்றதும் பேய் தான். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கிறிஸ்தவனுக்கு தகடு எடுக்க எவனும் வரவே வேண்டாங்க. நீ அறிந்து கொண்டாயே ஒரு பெயர், உன் இருதயத்திலே பதித்துக் கொண்டாயே ஒரு நாமம், உன் நெற்றியிலே தரித்திருக்கிறாரே ஒரு பெயர், அந்த பெயரை நீ உச்சரித்தாலே போகும், பேய்களும் பயந்து நடுங்கும். கைகளை தட்டி அல்லேலூயா சொல்லுங்கள். எனவேதான் பவுல் எழுதுகிறார், நம்முடைய கர்த்தனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு.
சத்தமா சொல்ல மாட்டீங்களா? ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. ஆந்திரால பேசும்போது சொல்லுவேன், ஸ்தோத்திர செப்பண்டி கைதட்டுப்பேன். ஸ்தோத்திர செப்பண்டி, ఏమండి, ఇక్కడ రండి, కూర్చోండి. ஸ்தோத்திர செப்பண்டி எல்லாம் அண்டி அண்டின்னு போட்டுக்கிற வேண்டியதுதான், எல்லாம் முடிஞ்சு. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்தை நீங்கள் அறிந்தது உண்மை. அவருடைய நாமம் வல்லமையில் பெரியது என்று தெரிந்தது உண்மை. அவருடைய நாமத்தில் தான் வானோர் பூதலத்தோருடைய முழங்கால் யாவும் முழங்கும் என்று கேள்விப்பட்டது உண்மை, ருசித்தது உண்மை. அப்ப ஏன் ஜெயம் வராதுன்னு நம்பிக்கொண்டு முட்டாள் மாதிரி உட்கார்ந்து இருக்கிற? இன்றைக்கு இரவு அந்த நாமத்தை அறிந்த உனக்கு எல்லா இடங்களிலும் வெற்றியும் ஜெயம் வரப்போகிறது, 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 வரப்போகிறது. கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி, கைகளை தட்டி ஒரு ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. கைகளை தட்டி வரும், வரும். என்ன பாரதி சொன்னானே, உச்சி மீது வானிடிந்து விழுந்த போதும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. தன் மனசாட்சியை, மானுட சக்தியை நம்புகிற ஒரு கவிஞனுக்கு வானமே இடிந்து என் தலையில விழுந்தாலும் அச்சமில்லைன்னு சொல்ல முடியுமானால், வானத்தையும் பூமியும் உண்டாக்கி பரிபாலனம் செய்கிற கர்த்தரை இருதய கமலங்களிலே பதித்து வைத்துக் கொண்டு மூச்சுக்கு முன்னுதரை இயேசுவே இயேசுவேன்னு சொல்றாயே, நீதான் சொல்லணும். உச்சி மீது வானிடிந்து விழுந்த போதும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பது இல்லையே. என் கர்த்தனை வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறபடினால் அசைக்கப்படுவதும் இல்லை. கைகளை தட்டி சத்தமா சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்க. வருஷம் முழுவதும் நான் கத்திக்கொண்டே இருக்கிறேன். நீங்க தான் என்னை இப்ப உற்சாகப்படுத்தணும். ஒரு கர்த்தரை மகிமைப்படுத்தினா எனக்கு எனர்ஜி டானிக் நீங்க கொடுக்கிறது மாதிரி. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ கூப்பிடும் பொழுது உன் அருகில் வந்து நிற்பார். எத்தனை பேர் நம்புறது? ஆமென், ஆமென் சொல்லுங்க. ஓடாதே மகளே, குறி கேட்க ஓடாத. தலையில கை வைங்க பாஸ்டர் அப்படிங்காத. தேவ மனிதர்கள் இருக்கிறார்கள். தேவனுடைய வல்லமை பெற்ற அதிகாரம் பெற்ற பரிசுத்தவான்கள் இருக்கிறார்கள். அவருடைய பாதங்களை நான் முத்தமிடுகிறேன். அதற்கு ஸ்தோத்திரம் கர்த்தருக்கு. ஆனால் அந்த தேவ ஊழியருடைய பேரை வைத்துக் கொண்டு வியாபாரிகளாய் 80% இருக்கிறார்கள். கைகளை தட்டி. அந்த வியாபாரிகளைத்தான் நான் கடிந்து கொள்கிறேன் ஒழிய தேவ மனிதர்களை ஒரு நாளும் என்னாவிலே குற்றம் சொல்வதற்கு எனக்கு தகுதியும் கிடையாது, அதற்குள்ள வளர்ச்சியும் போதாது. கைகளை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இன்றைய காலகட்டத்திலே கர்த்தருக்கு சொன்னார், 80% சபைகளை ரூலிங் பை the devil. கைகளை தட்டி 80% சபைகள் பிசாசின் ஆளுகைக்குள் வந்துவிட்டது. இந்த 20% பரிசுத்தவான்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மறைந்திருக்கிறார்கள். அவர்களை பிரகாசிக்கிற நாள் வரப்போகிறது. கைகளை தட்டி ஒரு அல்லேலூயா கைதட்டு கைகளை கைதட்டு, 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 கைதட்டு. ஆரம்பத்திலே கொண்டிருந்த விசுவாசத்தை தள்ளிவிட்டு பக்க வழியா நுழைந்த பலரை பின்பற்றி போகிற சபைகளுக்கு மத்தியிலே உங்களுடைய சபை, உன்னுடைய விசுவாசம், உன்னுடைய ஊழியம் கர்த்தருடைய நித்திய ஜீவனுக்கு ஏதுவாய் புறப்பட்டு பயணத்தை தொடரட்டும். கைகளை தட்டி ஆமென் சொல்லுங்களேன். நான் ஐயாட்ட ஒரு ரிக்வெஸ்ட் வச்சேன் இன்னைக்கு காலையில போன்ல பேசுமா, ஐயா ரொம்ப தாழ்மையா கேட்கிறேன், நித்திய ஜீவனுக்கு ஏதுவா ஜனங்களை நடத்துகிற தேவனுடைய வார்த்தைக்கின்படி ஊழியம் செய்கிற ஜனங்களுக்கு பரலோகத்தை காண்பிக்கிற தேவ மனிதர்களை மட்டும் அழையுங்கள். கைகளை தட்டி. ஏன்னா தேவ மனுஷன் என்ற பெயரிலே நிற்கிற நாங்கள் சொல்லுகிறது நீங்கள் அப்படியே நம்புவீர்கள், பின்பற்றி விடுவீர்கள். உங்களுடைய பலமோ பலவீனமோ அதை பற்றி எனக்கு தெரியல. வடக்க போனா வடக்க போவ, தெற்க போனா தெற்க போவ. உனக்குன்னு ஒரு அறிவு என்னைக்கு தான் வரப்போகுதுன்னு எனக்கு தெரியல. கைகளை தட்டி வேதத்திலே தெளிந்த ஞானம், கர்த்தர் மேல் மட்டுமே விசுவாசம். அப்படியா தேவ அபிஷேகத்தால் நிறைந்த பரிசுத்தாவின் நிறைவு ஆளுகை என்றைக்கு இருக்கிறதோ அன்றைக்கு இந்த கள்ள போதகர்களை, கள்ள தீர்க்கதரிசிகளை, வியாபாரிகளை, விளம்பரதாரர் நீ இனங்கண்டு கொள்வாய். கைகளை தட்டி. அதுவரை எத்தனை கத்து கத்துனாலும் உன் மரமண்டைக்கு ஏறவே ஏறாது. ஜெயம் எங்கே இருந்து வரும்? குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தமாக்கப்படுகிறது. ஜெயமோ சத்தம் சத்தமா பேசணும்னு சொல்லி இருக்கிறேன். கர்த்தரால் வரும். கைதட்டு கொடுங்களேன், கைதட்டு கொடுங்களேன். நான் சொன்னேன், மீட்டிங் நல்லா இருந்துச்சுன்னா எனக்கு பிடிக்காது, அடிச்சு விடுவேன். ஆசீர்வாதமா இருந்தது, பிரயோஜனமா இருந்துச்சு. உனக்கு பிடிச்ச பிரசங்கத்தை நான் பண்ண விரும்பல, உனக்கு பிரயோஜனமான பிரசங்கத்தை செய்ய விரும்புகிறேன். கைகளை தட்டி உனக்கு பிடிச்ச ஒரு கூட்டம் நடக்க கூடாது. ஏன்னா உன் மாமிசம் உன் இஷ்டத்துக்கே ஆடக்கூடியது. உனக்கு பிரயோஜனமான ஒரு கூட்டத்தை நீ நாடி போகணும். கைகளை தட்டி உன் ஆத்துமத்துக்கு பிரயோஜனம். அதற்கு பேர் தான் தேவனுடைய ஊழியம். கையை தட்டுங்களேன், ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுதலையாக்குவேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். உயரத்திலிருந்து அவர் கரத்தை நீட்டி ஜலப்பிரவாகத்திலிருந்து என்னை தூக்கி விட்டார். ஜெயம், ஆபத்தில் ஜெயம். கைகளை தட்டி நீர்மூழ்கி கப்பல் ஒன்று பழுதடைந்து எழும்ப முடியாமல் பல நாட்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக நீர்மூழ்கி கப்பலில் வேலை செய்கிறவர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. மரணம் வருமானால் அது வேதனை இல்லாமல் மரிக்கும்படி, இனிமே எழும்ப முடியாது. டோர் லாக் ஆயிடுச்சு. கம்ப்யூட்டர் சென்ட்ரல் லாக் சிஸ்டம் இல்லையா, திறக்கவே முடியல, என்ன பண்ணாலும் முடியல. பல நாட்கள் கடலுக்கடியிலே கிடக்கிறார்கள். அந்த கப்பல் ஓடவும் இல்லை. என்ன செய்யலாம்? அந்த இன்ஜினும் இயங்க மாட்டேங்குது.
இறங்குகிறது. சரி என்று வேதனை இல்லாமல் சாகக்கூடிய ஒரு மருந்தை சாப்பிட்டு இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிட்டு எல்லாரும் இதோ இந்த கப்பல் இப்ப உடையும், நம்ம செத்துடலான்னு அந்த மருந்து எடுத்து கொண்டு வான்னு ஒருத்தர் சொல்றாங்க. மற்றவங்கள கூடி ஜெபிக்கிறாங்க, ஆண்டவரே, வேதனை இல்லாமல் நாங்கள் மரிக்கும்படி இப்பொழுதே உம்முடைய கிருபை இறங்கட்டும் என்று எல்லாம் அங்கே கப்பல் ஊழியர்கள் மாலிம் எல்லாம் சேர்ந்து ஜெபித்தார்கள். மருந்தை எடுத்துக்கொண்டு வருகிறவன் அந்த மருந்தை எடுத்துக்கொண்டு வந்தான். வேகமா வர்றான். வர்ற இடத்துல ஒரு கம்பி தட்டிச்சு. தட்டான்னு கீழே உட்கார்ந்த மருந்து கீழே கொட்டி போச்சு. எல்லாருக்கும் ஒரே விரக்தி, ஐயோ என்ன துடி துடித்து நாம சாக போறோமே, இதையாவது போட்டு வேதெல்லாம் மயக்கத்துல செத்தலாம் நினைச்சேன்னு அவனை ரொம்ப கோபப்பட்டு பார்த்தார்கள். அடுத்த சனம் என்ன தெரிந்து நடந்துச்சு, அந்த இன்ஜின் அப்படி ஓட ஆரம்பிச்சு, ஓடிச்சு, லாக் டோர்லாம் திறந்துச்சு. என்ன தெரியுமா, ஒரு கம்பி தட்டி விழுந்தானே, அதுதான் அத்தனை இயக்கக்கூடிய ஒரு லிவர். அதை இழுக்க ஒருத்தனுக்கு புத்தி இல்லை. விஷம் வரும்போதே கர்த்தர் தட்டி விட்டார். லாக்கு திறந்துச்சு, கதவு திறந்துச்சு, மரணம் ஓடிச்சு, கப்பலும் ஓடிச்சு. கைகளை லாஸ்ட் சான்ஸ். ஆண்டவர் சமூகத்தில் neck of the moment அப்படி நடந்து டிப்ல வந்து நிற்கிறாய் மகனே. ஒரு செகண்ட்ல கர்த்தர் உன்னை ரட்சிக்க முடியும். ஜெயம் பரலோகத்திலிருந்து வருகிறது. கைகளை தட்டி, கைகளை தட்டி, ஆவியில நிரம்பி ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஆவியில நிரம்பி ஸ்தோத்திரம் சொல்லுங்க. பரிசுத்த ஆவியில நிரம்பி ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஆண்டவரே, உம்முடைய ஜெயத்துக்காய் ஸ்தோத்திரம். நாளைக்கு எனக்கு கோர்ட்டு காரியத்துல, பண விஷயத்துல, பிசினஸ் காரியத்துல, வேலை விஷயத்துல, திருமண விஷயத்துல எனக்கு ஜெயம் கொடுக்க போறதுக்காக ஸ்தோத்திரப்பா. கையை தட்டுங்களேன். சங்கீதம் 95:4-6 சொல்லுகிறது.